இன்றைக்கி நம்ம Banumathy Guru கிச்சனில் முருங்கைக்காய் சாம்பார் பண்ண போகிறோம். முருங்கைக்காய் சாம்பார் வந்து ஆக்சுவலாக நார்மலாக பண்ணுற மாதிரி பிகினர்ஸ்க்கு வந்து எதை எப்படி போடணும்னு கூட ஒரு டவுட் வரும். அவங்களுக்காக இன்றைக்கி வந்து நான் முருங்கைக்காய் சாம்பார் செஞ்சு காமிக்கிறேன். இன்னும் கொஞ்சம் எண்ணெய் விட்டுக்கலாம். ஒரு ரெண்டு டீஸ்பூன் எண்ணெய் ஆயில் விட்டுக்கலாம். விட்டுட்டு ஈஸியான மெத்தடில் சொல்லித்தரேன். பிகினர்ஸ்க்கு வந்து உங்களுக்கு எடை இப்படி போடலாமா அப்படி போடலாம்னு டவுட் வரும். அது ஃபஸ்ட்டு கடுகு போட்டுக்கலாம். கடுகு போட்டதுக்கப்புறமா கொஞ்சம் வெங்காயம், பெரிய வெங்காயம் பெரிய வெங்காயம் வந்து ஒரே ஒரு பெரிய வெங்காயம், அது வந்து கடுகு வெடிக்கட்டும். அதுக்குள்ளே வந்து பெரிய வெங்காயத்தை வந்து நம்ம கொஞ்சம் சின்ன சின்னதாக பீசஸாக கட் பண்ணிக்கலாம். ஒரே ஒரு வெங்காயம் போட்டால் கூட போதும். கடுகு வெடிக்குது. இதில் வந்து பெருங்காயம் வச்சுருக்கேன். இந்த பெருங்காயம் தூள் பெருங்காயம் இருந்தால் வீட்டில் போட்டுக்கலாம். நம்ம வீட்டில் எது இருக்கோ அதுக்கு தகுந்த மாதிரி தூள் பெருங்காயம் இருந்தால் போட்டுக்கோங்க. சாம்பாருக்கு பெருங்காயம் பருப்பு சேர்றதுனால பெருங்காயம் வந்து நல்லது ஜீரணத்துக்கு. அதனால பெருங்காயம் கண்டிப்பாக அதை சேர்த்துக்கோங்க. இதில் கொஞ்சம் மஞ்சள் பொடி, கொஞ்சமாக மஞ்சள் பொடி சேர்த்துக்கலாம். போட்டுட்டு கருவேப்பிலை கண்டிப்பாக கருவேப்பிலை போட்டுக்கோங்க. இதில் வந்து கருவேப்பிலை வந்து ஏன்னா எதுல எல்லாம் நம்ம சேர்க்க முடியுமோ அதில் சேர்க்கணும். சேர்த்தா தான் நம்மளுக்கு ஆக்சுவலாக அயன். கருவேப்பிலை கொஞ்சம் கொஞ்சம் போட்டால் தான் அது டேஸ்ட். அதுக்கப்புறமா வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கேன், வெங்காயத்தை சேர்த்துக்கலாம். கொஞ்சம் சிம்லேயே வச்சுட்டு வெங்காயம் வதக்கிறதுக்குள்ளே நம்ம வந்து இது வந்து நான் ஈஸியாக உங்களுக்கு சொல்லித்தரேன். அதனால தான் எல்லாத்தையும் ப்ரிப்பேர் பண்ணிக்க முடியலைன்னா ஃபஸ்ட்டு கடுகு போட்டாச்சு, வெங்காயம் போட்டுட்டு தக்காளி ஒன்றை கட் பண்ணிக்கலாம். அந்த வெங்காயம் வதங்கிறதுக்குள்ளார ஒரு நிமிஷம் அதை அப்படியே வதக்கி வதக்கி விட்டுட்டு நடு நடுவில் தக்காளியை கட் பண்ணிக்கோங்க. வதங்கியாச்சு. இவங்க தக்காளி கட் பண்ணுறதுக்குள்ளே வெங்காயம் வதங்கியாச்சு. இப்போ நம்ம தக்காளி போட்டுக்கலாம். ரெண்டும் சேர்ந்து ஒரு நிமிஷம் வதங்கிறதுக்குள்ளார இப்போது நம்ம முருங்கைக்காயை கட் பண்ணிடலாம். ஒரு பெரிய முருங்கைக்காய் இது. இது வந்து தாராளமாக இது வந்து ரெண்டு பேருக்கு இதுவே ஜாஸ்தி. ஒரே ஒரு பெரிய முருங்கைக்காய், இல்லை சின்ன முருங்கைக்காயாக இருந்தால் ரெண்டு வாங்கிக்கோங்க. தக்காளி நம்ம டேஸ்ட்டுக்கு தகுந்த மாதிரி இன்னொரு தக்காளி கூட நம்ம போ போட்டுக்கலாம். நான் புளி தண்ணி போடுறதுனால தக்காளி கம்மியாக இருந்தால் போதும். அதுக்கு நடு நடுவில் இதை வந்து வதக்கி விட்டுக்கலாம் ஒரு நிமிஷம்.
தக்காளி வதங்கட்டும் ஒரு நிமிஷம். அதுக்குள்ளே காயெல்லாம் கட் பண்ணிவிட்டு காயை சேர்த்து வேண்டியது தான். இப்போ பாருங்கள், முருங்கைக்காயை இதில் சேர்த்துடலாம். முருங்கைக்காய் சேர்த்துட்டு இப்போ வந்து நம்ம கொஞ்சம் தண்ணி ஆட் பண்ணிவிட்டு ஒரு தட்டு போட்டு இதை வந்து கொஞ்ச நேரம் மூடி வச்சிடலாம். இப்போ கொஞ்சம் தண்ணி சேர்த்துருக்கேன், காய் வேகிற அளவுக்கு. கொஞ்சம் மூழ்கும்படியே தண்ணி விட்டுடுங்க. அப்போ தான் கொஞ்சம் இப்போ வந்து கொஞ்சம் ஸ்டவ்வில் வைக்கிறதா இருந்தால் கொஞ்சம் ஹையில் வச்சுட்டு லைட்டாக காய் வேகிறதுக்காக ஹையில் வச்சுட்டு இப்போ இதுக்கு வந்து தட்டு போட்டு மூடி வச்சிடலாம். இப்போது காய் வந்திருக்கா பார்க்கலாம். கொஞ்சம் அழுத்தி பார்த்தா காய் வந்து நல்லா வந்திருக்கு. இப்போ நம்ம நெக்ஸ்ட்டு சாம்பார் பொடி, வீட்டில் அரைச்ச சாம்பார் பொடி நீங்கள் உங்கள் வீட்டில் எது இருக்கோ அதுக்கு தகுந்த மாதிரி போட்டுக்கோங்க. காரம் எப்படி இருக்கோ அதுக்கு தகுந்த மாதிரி. நான் வந்து இப்போது ஒன்றரை ஒன்றரை டீஸ்பூன் சாம்பார் பொடி போட்டிருக்கேன். அதுக்கப்புறமா தேவையான அளவுக்கு உப்பு. இந்த குழம்புக்கு எவ்வளோ உப்பு வேணுமோ அது எல்லாமே சேர்த்துடலாம். இது கல்லுப்பு போட்டிருக்கேன், அதுவுமே ஒரு ஒன்றரை டீஸ்பூன் அளவு. அது போட்டிங்கன்னா இந்த சாம்பாருக்கு சரியா இருக்கும். இது ஒரு நிமிஷம் நல்லா கிளறி கொடுத்துட்டு சாம்பார் பொடி உப்பு போட்டிருக்கோம் இல்லைங்களா, அது வந்து ஒரு நிமிஷம் நல்லா வதங்கட்டும். இந்த காயில் சேர்ந்துரும். அது சாம்பார் பொடியும் நல்லா வதங்கிட்டோம். வதங்கின உடனே நம்ம என்ன பண்ண போகிறோம், இப்போது பருப்பு வேக வச்சு வச்சுருக்கேன். இது வந்து கொஞ்சம் பருப்பு நல்லா குழ குழ குழன்னு நல்லா வெந்திருக்கு. நல்லா சாஃப்டாக வெந்தால் தான் குழம்பு வந்து நல்லா இருக்கும். அது பாருங்க, அது குழம்பு இது பருப்பு எவ்வளோ வேக வச்சு வச்சுருக்கேன்னாக்கா ஒரு நூறு நூறு கிராம் பருப்பு வேக வச்சு வச்சுருக்கேன். இப்போ நம்ம இதில் வந்து பருப்பு சேர்த்துடலாம்.
இப்போ கொஞ்சம் சிம்மில் இருந்தது கொஞ்சம் இது ஜாஸ்தி பண்ணிகிட்ருக்கேன், கொஞ்சம் ரைஸ் பண்ணிகிட்ருக்கேன். அனலை வந்து அதிகமாக பண்ணிகிட்ருக்கோம். இப்போ நல்லா பருப்பு இது சேர்ந்து கொதி கொதிக்கிட்டு ஒரு நிமிஷம். உப்பு போட்டாச்சு, சாம்பார் பொடி போட்டாச்சு. சரியான முருங்கைக்காய் சாம்பார் சரியான ஒரு டேஸ்ட்டோடு இருக்கும். இதில் வந்து வெங்காயம் தக்காளி எல்லாம் ஆட் பண்ணதுனால இன்னும் ஒரு டேஸ்ட் ஜாஸ்தி தான். இப்போது சாம்பார் பொடி உப்பு எல்லாம் போட்டு நல்லா இது எல்லாம் நல்லா ஒரு ரெண்டு மூணு நிமிஷம் கொதிக்க விட்டாச்சு. இப்போ வந்து நம்ம புளித்தண்ணி இந்த மாதிரி கரண்டியில் ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா பாருங்கள், ஒரு இந்த அளவுக்கு புளியை கரைச்சி வச்சுருக்கேன். சாம்பார்ன்றதுனால கொஞ்சம் ஒரு இதில் வந்து ஒரு மூணு கரண்டி, மூணு மூன்று கரண்டி போதும். இது ரொம்ப கெட்டியாக இருக்கிற மாதிரி இருந்தால் கொஞ்சம் தண்ணி ஆட் பண்ணிக்கோங்க. இன்னும் ரொம்ப கெட்டியாக இருந்தால் சாம்பார் நல்லா இருக்காது, முருங்கைக்காய் சாம்பார். இப்போ இந்த கன்சிஸ்டன்சி சரியாக இருக்கும். நல்லா இப்போ வந்து ஒரு கொதி கொதிக்க வைக்க போகிறோம். கொதிக்கட்டும். இப்போ லாஸ்ட்டாக ஒரு நல்ல டேஸ்ட்டுக்காக ஒரு பொருளை ஆட் பண்ண போகிறேங்க. இப்போது நல்லா குழம்பு கொதிச்சுட்ருக்கு. இப்போ லாஸ்ட்டாக கொஞ்சம் தேங்காய் துருவல் சேர்த்துக்கோங்க, ரொம்ப நல்லாயிருக்கும் இது. இது வந்து பொதுவாக யாரும் பண்ணுறதில்ல, ஆனால் அருமையாக இருக்கும். இந்த மாதிரி நீங்கள் தேங்காய் துருவல் கொஞ்சம் ஒரு ஒரு ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு தேங்காய் துருவல் சேர்த்துட்டிங்கன்னா நல்லா சூப்பராக இருக்கும் டேஸ்ட்டு. சேர்த்தாச்சு. இப்போ லாஸ்ட்டாக கொஞ்சம் கொத்தமல்லி, நல்லா இருக்கும் இது கமகமான வாசனையோட. இந்த மாதிரி ஒரு முருங்கை பிகினர்ஸ்க்கு இது நிறைய பேருக்கு முருங்கைக்காய் சாம்பார் என்னன்னு நினைப்பாங்க. ஆனால் பாவம் புதுசாக சமைக்கிறவங்களுக்கு கொஞ்சம் டவுட் எல்லாம் வரலாம். இதே மாதிரி நீங்களும் செஞ்சு சாப்பிட்டுட்டு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். என்னதான் இருந்தால் கூட சாம்பார் அடிச்சு என்ன நம்ம வெரைட்டிஸ் பண்ணால் கூட சாம்பார் தானே உங்களுக்கு முதல் இடம், ஃபஸ்ட் கிளாஸ். இது வந்து இட்லிக்கு தொட்டுக்கிறதுக்கு, தோசைக்கு தொட்டுக்கிறதுக்கு, சாப்பாட்டுக்கு பிசைஞ்சுக்கிறதுக்கெல்லாம் ஃபஸ்ட் கிளாஸ் இருக்கும். இதே வந்து பொங்கலுக்கு செஞ்சீங்கன்னா கூட ரொம்ப நல்லாயிருக்கும். நம்ம வெண்பொங்கல் பண்ணுறோம் இல்லைங்களா, அந்த பொங்கலுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும் இந்த சாம்பார் தொட்டு சாப்பிட்றதுக்கு. இட்லிக்கு பிரமாதமாக இருக்கும். இதே மாதிரி நீங்களும் செஞ்சு சாப்பிட்டுட்டு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பெல் பட்டன் ப்ரெஸ் பண்ணிங்கன்னா ஆல்ன்ற இதில் நோட்டிஃபிகேஷனில் என்னுடைய வீடியோஸ் எல்லாம் வரும். இப்போ வந்து நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கலாம். ஆஃப் பண்ணிவிட்டு இதை வந்து சர்விங் பவுலில் சர்வ் பண்ணலாம்.
முருங்கைக்காய் சாம்பார், சுவையான ஒரு முருங்கைக்காய் சாம்பார் ரெடி ஆயிடுச்சு. எல்லோரும் லைக் பண்ணுங்கள். இன்னொரு நல்ல ரெசிபியோட நம்ம திரும்பவும் பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.